பயத்தை புறம்பே தள்ளுவது எப்படி? கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியிருக்கிறார். தேவன் நமக்கு வழங்கியிருப்பது வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடான உள்ளத்தை வழங்கியிருக்கிறார். அப்படியென்றால் வல்லமையையும் அன்பையும் கட்டுப்பாடான உள்ளத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும் போது பயம் தானாக வெளியே அகன்று விடுகிறது. பயத்தை அகற்றி தேவனுடைய வல்லமையிலும் அன்பிலும் கட்டுப்பாட்டிலும் உள்ள கட்டுப்பாட்டிலும் நாம் நிலைத்திருப்போமாக. அன்பின் பரம தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே, உம்முடைய வல்லமையிலும் உம்முடைய அன்பிலும் எங்கள் உள்ளத்தின் கட்டுப்பாட்டிலும் நாங்கள் இருக்க, பயத்தை முற்றிலும் புறம்பே அகற்றிவிட தேவன் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.